ஹாய் எவ்ரிவன், இன்றைக்கி நம்ம சூப்பரான ஒரு மல்டிப்ளிகேஷன் ட்ரிக் தான் வந்து பார்க்க போகிறோம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற நம்பர் பார்த்திங்க அப்படின்னா தௌசண்ட்க்கு நியரஸ்ட்டாக இருந்துச்சு அப்படின்னா அந்த நம்பர்ஸை நம்ம எப்படி மல்டிப்ளை பண்ணுறது அப்படின்னு சொல்லி பார்த்தலாம். ஃபர்ஸ்ட் கேட்டகரி பார்த்திங்க அப்படின்னா ரெண்டுமே தௌசண்ட்க்கு அதிகமாக இருக்குது. For example thousand nine into thousand eight. இப்போ இதுக்கு ஆன்சர் என்ன அப்படின்னு சொல்லி கேட்டாங்கன்னா நம்ம எப்படி வந்து ஆன்சர் ஃபைண்ட் அவுட் பண்ணுறது அப்படின்னு சொல்லி உங்களுக்கு நான் சொல்லித்தர போகிறேன். இப்போ இந்த மாதிரி நம்பர்ஸ் இருந்துச்சுன்னா நம்ம டக்குன்னு குயிக்காக எப்படி ஆன்சர் எழுதுறது அப்படின்னு சொல்லி உங்களுக்கு தெரியுமா? நீங்கள் வந்து இதை மல்டிப்ளை பண்ணி தான் கண்டுபிடிப்பீங்க. ஆனால் நம்ம சிம்பிளாகவே எழுதிட முடியும். அது எப்படின்னா ஃபர்ஸ்ட் இந்த தௌசண்ட் நைனை வந்து எடுத்துக்கோங்க. இது வந்து தௌசண்டை விட எவ்வளோ அதிகமாக இருக்குது? நைன் வந்து அதிகமாக இருக்குது. ஸோ ப்ளஸ் நைன் வந்து போட்டுக்கிட்டேன். நெக்ஸ்ட்டு தௌசண்ட் எயிட் எடுத்துக்கோங்க. அது வந்து எவ்வளோ அதிகமாக இருக்குது? ப்ளஸ் எயிட் வந்து அதிகமாக இருக்குது. கரெக்டாக? இப்போ நம்ம நெக்ஸ்ட்டு ஸ்டெப் என்ன பண்ணோம் அப்படின்னா ஒன்று இது ரெண்டையும் ஆட் பண்ணுங்கள், இல்லைன்னா இது ரெண்டையும் ஆட் பண்ணுங்கள். ரெண்டுமே சேமாக தான் நமக்கு ஆன்சர் வரும். இது ரெண்டையும் ஆட் பண்ணோம் அப்படின்னா நமக்கு எவ்வளோ வரும்? ஆயிரத்தி ஒன்பது கூட எட்டை ஆட் பண்ணோம் அப்படின்னா ஆயிரத்தி பதினேழு வந்து வரும். அப்போ தௌசண்ட் செவன்டீன் வரும். இது ரெண்டையும் ஆட் பண்ணாலும் அதே சேம் ஆன்சர் தான் நமக்கு வரும். எவ்வளோ வரும்? Thousand seventeen. Next என்ன பண்ணோம் அப்படின்னா இங்கே இருக்கு இல்லையா இந்த ரெண்டு நம்பர், அதை வந்து நம்ம மல்டிப்ளை பண்ணணும். மல்டிப்ளை பண்ணோன்னா நமக்கு என்ன வரும்? Nine into eight seventy two. கரெக்டுங்களா? ஆனால் நமக்கு இங்கே தௌசண்ட் இருக்குது. ஸோ மூணு ஜீரோ இருக்குனால இங்கே மூணு டிஜிட் வந்து வரணும். நமக்கு இங்கே வந்திருக்கிறது செவன்ட்டி டூ தான் வந்திருக்கு இல்லையா? ஸோ இங்கே நம்ம என்ன பண்ணோம் அப்படின்னா ஒரு ஜீரோ மட்டும் சேர்த்துக்கணும். அப்போ இதுக்கான ஆன்சர் என்ன? One zero one seven zero seven two. அதான் வந்து இதுக்கான ஆன்சர். ஈஸியாகவே போட்டுடலாம். நெக்ஸ்ட்டு நம்ம வந்து தௌசண்ட்க்கு மேலே இருந்தால் பார்த்துட்டோம். இப்போ ரெண்டு நம்பருமே தௌசண்ட்க்கு கீழே இருக்குன்னு வச்சுக்கோங்க. இப்போ for example nine nine eight into nine nine six இந்த மாதிரி இருக்குன்னு வச்சுக்கலாம். இப்போ இதுக்கு வந்து நம்ம எப்படி கண்டுபிடிக்கணும் அப்படின்னா இப்போ இது வந்து தௌசண்டை விட எவ்வளோ கம்மியாக இருக்குது? டூ கம்மியாக இருக்குது இல்லையா? ஸோ நைன் நைன் எயிட் இங்கே கொடுத்துருக்க நம்பரை அப்படியே எழுதிக்கிறேன். தௌசண்டை விட எவ்வளோ கம்மியாக இருக்குது? ரெண்டு கம்மியாக இருக்குது. ஸோ மைனஸ் டூ வந்து போட்டுக்கிறேன். ஓகேவா? ஏன் இங்கே மைனஸ் டூ? தௌசண்டை விட ரெண்டு கம்மியாக இருக்குது. இங்கே தௌசண்டை விட நைன் அதிகமாக இருந்துச்சு. ஸோ ப்ளஸ் நைன் போட்டிருக்கேன். Next number nine nine six. So next என்ன பண்ணும்? எவ்வளோ கம்மியாக இருக்குது? தௌசண்டை விட ஃபோர் கம்மியாக இருக்குது. ஸோ இங்கே ஃபோர் போட்டாச்சு. நெக்ஸ்ட் இதே சேம் ஸ்டெப் தான்.
இது ரெண்டையும் ஆட் பண்ணுங்கள், இல்லைனா இது ரெண்டையும் ஆட் பண்ணுங்கள். Minus nine minus four. So என்ன பண்ணணும்? நைன் நைன்ட்டி எயிட்லேருந்து ஃபோரை மைனஸ் பண்ணணும். Because இங்கே நமக்கு மைனஸ் சிம்பிள் வந்திருக்கு. ஸோ நமக்கு ஆன்சர் என்ன வரும்? நைன் நைன்ட்டி எயிட்லேருந்து ஃபோர் போச்சு அப்படின்னா நைன் நைன் ஃபோர் வரும் இல்லையா? Nine nine four. Nine ninety சிக்ஸில் டூவை மைனஸ் பண்ணாலும் நைன் நைன் ஃபோர் தான் வரும். நெக்ஸ்ட் ஸ்டெப் என்ன பண்ணுவோம்? இது ரெண்டையும் மல்டிப்ளை பண்ணுவோம் இல்லையா? மல்டிப்ளை பண்ணோன்னா டூ ஃபோர்ஸாக எயிட் வரும், கரெக்டுங்களா? Minus into minus plus, so plus eight வந்துடும். ஆனால் இங்கே என்ன சொல்லியிருக்கேன்? நம்ம தௌசண்ட் அப்படிங்கிறனால நம்ம என்ன பண்ணணும்? த்ரீ டிஜிட்ஸ் வந்து எழுதணும். ஸோ என்ன பண்ணுவோம்? இங்கே எயிட்டை போட்டுட்டு இங்கே ரெண்டு ஜீரோ மட்டும் ஆட் பண்ணிக்கிறோம். இங்கே நமக்கு மல்டிப்ளை பண்ணும்போது டபுள் டிஜிட் வந்துச்சு, ஸோ ஒரு ஜீரோ ஆட் பண்ணோம். இங்கே மல்டிப்ளை பண்ணும்போது சிங்கிள் டிஜிட் வந்திருக்கு, ஸோ ரெண்டு ஜீரோ மட்டும் ஆட் பண்ணியிருக்கோம் ரெண்டு ஜீரோ மட்டும் ஆட் பண்ணியிருக்கோம். ஸோ இப்போ இதுக்கான ஆன்சர் என்ன? Nine nine four zero zero eight. அவ்வளோதான், ஈஸியாகவே வந்து போட்டாச்சு. இப்போ ரெண்டு நம்பரும் தௌசண்ட்க்கு மேலே இருந்தால் எப்படி போடுறதுன்னு பார்த்துட்டோம், ரெண்டு நம்பரும் தௌசண்ட் கீழே இருந்தால் எப்படி போடுறதுன்னு பார்த்துட்டோம். இப்போ என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, ஒரு நம்பர் தௌசண்ட்க்கு மேலேயும் இன்னொரு நம்பர் தௌசண்ட்க்கும் கீழேயும் இருந்துச்சுன்னு வைங்க, அந்த மாதிரி வரும் இல்லையா? ஸோ அந்த மாதிரி வந்துச்சுன்னா நம்ம எப்படி போடுறது அப்படின்னு சொல்லி இப்போ பார்க்கலாமா? இப்போ நான் எக்ஸாம்பிளுக்கு பார்த்தீங்க அப்படின்னா nine nine eight into one zero zero two இந்த மாதிரி நான் வந்து நம்பர் வந்து எடுத்துக்கிறேன். ஸோ இந்த மாதிரி எடுத்துட்டேன்னா இப்போ இதை வந்து நம்ம எப்படி ஃபைண்ட் அவுட் பண்ணுறது? இது வந்து தௌசண்ட்க்கு ரெண்டு கம்மியாக இருக்குது. So nine nine eight minus two. இங்கே என்ன இருக்குது? தௌசண்ட்க்கு ரெண்டு ஜாஸ்தியாக இருக்குது. So one zero zero two plus two. இப்போ என்ன பண்ணுவோம்? ஒன்று இது ரெண்டையும் ஆட் பண்ணுவோம், இல்லை இது ரெண்டையும் ஆட் பண்ணுவோம். நமக்கு வரப்போகிற ஆன்சர் சேம் தான். நைன் நைன்ட்டி எயிட் கூட டூ ஆட் பண்ணோன்னா என்ன வரும்? தௌசண்ட் வருமா? ஸோ அந்த தௌசண்டை இங்கே நான் எழுதிக்கிறேன். இப்போ இதுலேருந்து இதை வந்து ஆட் பண்ணாலும் மைனஸ் டூ இருக்குது. ஸோ ரெண்டு போயிடும், தௌசண்ட் வந்துடும். நெக்ஸ்ட்டு என்ன பண்ணோம் அப்படின்னா இது ரெண்டையும் மல்டிப்ளை பண்ணணும். இங்கே தான் நீங்கள் கவனமாக கவனிக்கணும். இது வந்து கொஞ்சம் ஸ்டெப்ஸ் வந்து மாறும். இப்போ டூ இன்ட்டு டூ எவ்வளோ? ஃபோர். என்ன ஃபோர்? மைனஸ் ஃபோர். ஏன்னா மைனஸ் இன்ட்டு ப்ளஸ் மைனஸ், அது தெரியும்ல. ப்ளஸ் இன்ட்டு மைனஸ்னால மைனஸ் தான், மைனஸ் இன்ட்டு ப்ளஸ்னால மைனஸ் தான். ஸோ நமக்கு ஆன்சரில் மைனஸ் ஃபோர் வந்துருந்துச்சு அப்படின்னா நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா இங்கே வந்து நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா இந்த மைனஸ் ஃபோரை இங்கே போட்டுருங்க. போட்டுட்டு இதுலேருந்து நீங்கள் என்ன பண்ணணும்னா தௌசண்ட், அதாவது இங்கேருந்து ஒன்றை மட்டும் நம்ம இங்கே போட்டுறோம், கொடுத்துட்றோன்னு வச்சுக்கலாம். ஆனால் அந்த ஒன்று என்னவா இருக்குது அப்படின்னா தௌசண்டாக இருக்குது அப்படின்னு சொல்லி நீங்கள் ஞாபகம் வச்சுக்கோங்க.
இப்போ இங்கேருந்து இங்கே ஒன்று போயிடுச்சுன்னு சொல்லி சொல்லிட்டோம். அந்த ஒன்றை மட்டும் தௌசண்டாக எழுதிட்டோம். அப்போ இதில் ஒன்று போச்சுன்னா என்ன வரும்? நைன் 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 வருமா? ட்ரிபிள் நைன் வருமா? ஏன்னா ஒன்று இங்கே கொடுத்துட்டோம். ஆனால் அந்த ஒன்று என்னது? தௌசண்ட். ஏன்னா இங்கே நமக்கு பேஸ் வந்து தௌசண்ட். இப்போ மற்றதுக்கெலாம் டபுள் டிஜிட் வந்துச்சு, இங்கே ரெண்டு ரெண்டு ஜீரோ போட்டோம் இல்லையா? ஸோ அதனால இங்கே நம்ம தௌசண்ட் எழுதிக்கிறோம். இப்போ மைனஸ் ஃபோர் தானே? ஸோ தௌசண்ட்லேருந்து ஃபோரை மைனஸ் பண்ணுங்கள். மைனஸ் பண்ணிங்கன்னா எவ்வளோ வரும்? நைன் நைன் சிக்ஸ் வருமா? ஸோ இதுக்கான ஆன்சர் என்ன அப்படின்னா இந்த ட்ரிபிள் நைன் எழுதிக்கோங்க. ட்ரிபிள் நைன் எழுதிட்டு இந்த நைன் நைன் சிக்ஸை எழுதிக்கோங்க. ஸோ அதான் வந்து இதுக்கான ஆன்சர். ஆல்ரெடி டென்க்கு பக்கத்தில் இருக்கிறது, ஹண்ட்ரட்க்கு பக்கத்தில் இருக்கிறதெல்லாம் நம்ம வீடியோஸ் போட்டாச்சு. இது வந்து தௌசண்ட்க்கு பக்கத்தில் இருக்கிறது போட்டிருக்கோம். இது எப்படின்னு புரியுதுங்களா? மைனஸ் ஃபோர் வந்திருக்குது. ஸோ என்ன பண்ணுறேன், நான் வந்து இங்கே பக்கத்தில் இருந்து ஒரு நம்பரை இங்கே கொடுத்துட்றேன். கொடுத்துட்டா இங்கே ட்ரிபிள் நைன் ஆயிரும். இப்போ இங்கே தௌசண்ட் இருக்கனால ட்ரிபிள் நைன், இங்கே தௌசண்ட் டூன்னு இருந்துச்சுன்னா ஒன்றை கொடுத்துட்டோன்னா தௌசண்ட் ஒன் ஆயிரும். ஆனால் இங்கே இருக்க நம்பருக்கு வந்து நம்ம என்ன பண்ணுவோம்னா தௌசண்டால் மைனஸ் பண்ணி எழுதிடுவோம். ஸோ இந்த மாதிரி தான் நீங்கள் வந்து போடணும். இது வந்து உங்களுக்கு ஈஸியாக புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். எப்படி இருந்துச்சு வீடியோ அப்படின்னு சொல்லி மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ உங்களுக்கான question one zero zero three into one zero zero six இதுக்கான answer. And nine nine seven nine nine eight இதுக்கான ஆன்சர். அப்புறம் nine nine eight into one zero zero three இதுக்கான ஆன்சர் என்ன அப்படின்னு சொல்லி உங்களோட ஆன்சரை மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you.